நான் நல்லவன்னு எனக்கு தெரிஞ்சால் போதும்யா, என் மனச்சாட்சிக்கு நான் வாழ்கிறவன்யா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அவன் என்னை நல்லவன் சொன்னால் நான் நல்லவன் ஆயிடுவேனா? அவன் கெட்டவன் சொன்னால் நான் கெட்டவன் ஆயிடுவேனா? நான் நல்லவன் தான், யாருக்காகவும் நான் வாழணும் இல்லை. சனி பகவான் 4ஆம் இடத்தில் நின்றால் எந்த மாணவர்களாக இருந்தாலும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு படிப்பு ஓகே. யாராக இருந்தாலும் தனுசு ராசிக்கு படிப்பு நல்லா இருக்குன்னு சொல்லிடலாம். என்ன படிப்பாக இருந்தாலும் சரி, துங்கபத்ரா, காவிரி, யமுனா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா போய் அந்த நதியில் பௌர்ணமி தினங்களில் அந்த நதியில் குளித்து அந்த நதிக்கு பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபடுறதுனால எவ்வளவோ பிரச்சனைகள் சால்வ் ஆகும். குரு பகவானும் சனி பகவானும் ராகு கேதுவும் மற்ற கிரகங்களும் சாதகமான சூழ்நிலையிலிருந்து தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக உயர்வு பல மடங்கு உயரும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெய் ஸ்ரீராம். பக்தி கஃபே நேயர்களுக்கு, தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதற்கான பலன்கள். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போது 4ஆம் இடத்திற்கு சனி பகவான் செல்கிறார், 7ஆம் இடத்திற்கு குரு பகவான் செல்கிறார், 3ஆம் இடத்திற்கு ராகு பகவான் செல்கிறார், 9ஆம் இடத்திற்கு கேது பகவான் செல்கிறார். நவ கிரகங்களினுடைய அற்புதமான பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் இடத்துல சனி. படிப்பு, ஒரு கிரகம் 4ஆம் இடத்துல நின்றால் படிப்பை பார்க்கணும். சனி பகவான் 4ஆம் இடத்தில் நின்றால் எந்த மாணவர்களாக இருந்தாலும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு படிப்பு ஓகே. யாராக இருந்தாலும் தனுசு ராசிக்கு படிப்பு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். என்ன படிப்பாக இருந்தாலும் சரி, அடிப்படை கல்வி, உயர்கல்வி, உயர்நிலை கல்வி, higher educations, higher secondary educations, PhD educations, PG educations, everything good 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 good, நல்லாயிருக்கும். அடுத்தது பாருங்கள், மாணவ செல்வங்களினுடைய அறிவுத்திறன் மேம்படும், வளர்ச்சி நன்றாக இருக்கும். உங்களுடைய உயர்வு மற்றவர்களால் பாராட்டப்படும். பள்ளிக்கூடங்களில் நீங்கள் செய்யும் விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயங்களில் மாபெரும் நல்ல மதிப்புமிக்க பாராட்டுக்குரியவர்களாக வருவீர்கள். உங்களுடைய ஒழுக்க நெறியை மற்றவர்கள் புரிந்து கொண்டு அவனைப் போல நடந்து பாரப்பா, அவன் எப்படி நடக்கிறான் பார்த்தையா, அவனை மாதிரி படிங்கப்பா அப்படிலாம் சொல்லக்கூடிய உதாரண புருஷர்களாக செயல்படுவீர்கள். அடுத்து வருமானத்திற்குரிய வழிகளை சொல்லும் பொழுது 2ஆம் இடத்து சனி பகவான் 4ஆம் இடம். கட்டடம் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள் தினமும் கத்திரி, ஸ்க்ரூ டிரைவர், இரும்பு சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தி வேலை செய்பவர்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும். இந்த 2.5 ஆண்டு காலத்தில் வீடு கட்டுற யோகம், அம்மாவை நல்லா பார்த்துக்கிற யோகம், அப்புறம் நல்லா சம்பாதிக்கிறது, தறினா தெரியும் உங்களுக்கு, லூம்ஸ், பவர் லூம்ஸ், அதோட வியாபாரங்கள், இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆடை ஆபரணங்கள் ஏற்றுமதியாளர்கள், இறக்குமதியாளர்கள் அவர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். புயல் போன்ற வேகத்தில் செயல்பட்டு வருமானத்தை அதிகரித்து குடும்பத்தில் நல்ல பெயர் வாங்குவீர்கள்.
மன நிம்மதியோடு இருப்பீங்க. உங்களை பற்றிய மற்றவர்களுடைய மதிப்பை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், உங்கள் மதிப்பை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நான் நல்லவன்னு எனக்கு தெரிஞ்சால் போதும்யா, என் மனச்சாட்சிக்கு நான் வாழ்கிறவன்யா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அவன் என்னை நல்லவன் சொன்னால் நான் நல்லவன் ஆயிடுவேனா? அவன் கெட்டவன் சொன்னால் நான் கெட்டவன் ஆயிடுவேனா? நான் நல்லவன் தான், யாருக்காகவும் நான் வாழணும் இல்லை. நான் ஒன்றும் பாம்பேயில் இருந்துட்டு வரல, அங்கே இருந்துட்டு வரல. நான் என்னுடைய சுய உழைப்பில் முன்னேறி வரக்கூடிய அளவில் என்னுடைய கிரகங்கள் எனக்கு சாதகமாக இருக்கின்றன என்ற பதிலை இந்த வருடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்லாயிருக்கும். திருமண விஷயங்களில் 4ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். பொதுவாக கொஞ்சம் சின்ன சின்ன தாமதங்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அவை விலகுவதற்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது சிறப்பு. அதே மாதிரி அருகில் இருக்கும் ஆறு இருக்கு இல்லையா, ஆறுனா ரிவர், புனித நதிகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த நதிகளில் போய் துங்கபத்ரா, காவிரி, யமுனா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா போய் அந்த நதியில் பௌர்ணமி தினங்களில் அந்த நதியில் குளித்து அந்த நதிக்கு பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபடுறதுனால எவ்வளவோ பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நதியில் விளையாடுறது அவ்வளோ புண்ணியம், ஸ்நானம் அந்த மாதிரி அந்த என்ன சொல்கிறது, ஒரு நதியில் குளிக்கிறது அவ்வளோ புண்ணியம். ஸோ தனுசு ராசிக்காரங்க பக்கத்தில் ஏதாவது நதி ஏதாவது இருந்ததுன்னா, புனிதமான நதிகள் துங்கபத்ரா அந்த மாதிரி நதிகளில் குளிக்கிறது ரொம்ப புண்ணியம். அடுத்தது பார்த்திங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு நன்மையை பயக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நல்லபடியாக இருக்கும். திருப்திகரமான மனநிலையோடு செயல்படுவீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு அங்கே 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனத்தை குறைத்தாலும் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துரும். அப்புறம் இந்த வட்டி கட்டுறோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் நிறைய பேர் கேட்பாங்க. சார் கொஞ்சம் ஏதாவது ரிவைவ் பண்ணுங்கள், அதெல்லாம் இப்போ போய் கேட்கலாம். சார் நான் இவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன், இதில் ரிவைவ் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. வேவர் வேணும்னு கேட்பாங்க, அதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய புகழை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான முயற்சியில் இந்த தனுசு ராசி மிகச் சிறப்பாக நற்பலன்களை தர காத்திருக்கிறது. வேறு எதுவும் பெருசாக பிரச்சனை ஒன்றும் இல்லை. நல்ல கிரகப்பயிற்சி, குரு பகவானும் சனி பகவானும் ராகு கேதுவும் மற்ற கிரகங்களும் சாதகமான சூழ்நிலையிலிருந்து தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக உயர்வு பல மடங்கு உயரும் என்பதில் சந்தேகமில்லை. ஸோ ஒருத்தர் இந்த தனுசு ராசியில் பிறந்திருந்தால் நேர்மையானவங்களாக இருப்பாங்க, நன்மைகள் பல செய்கிறவங்களாக இருப்பாங்க, பொறுப்பானவங்களாக இருப்பாங்க, மற்றவர்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. அப்போது சிலருக்கு இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மற்றவங்களோட பேசுகிறது பழகிறது இதெல்லாம் ஜாலியாக பழகலாம். அப்புறம் வெளியூர் பிரயாணங்கள், திவ்ய தேசங்கள் எங்கேயாவது போயிட்டு வரலாம். அப்புறம் தாமிரபரணி அந்த கோயிலுக்கு அதெல்லாம் போயிட்டு வரலாம். முடிந்தால் பக்தவச்சல பெருமாள் என்று சொல்லக்கூடிய சேரன் மாதேவி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கோயில் பக்த வச்சலன். வரும் பக்தர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அருமையான கோயில். எப்பயாவது வாய்ப்பு கிடைச்சா அந்த பக்தவச்சலனை தரிசனம் பண்ணுங்கள். அப்புறம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடன் தீரும், கஷ்டம் தீரும், கவலை தீரும். இந்த ராசிநாதன் 7ஆம் இடத்துல கேந்திரஸ்தானத்தில் இருப்பது ஒரு பலம்தான், இல்லைன்னு மறுக்க முடியாது. சந்திரனை பார்ப்பதனால் உடல் ஆரோக்கியம்லாம் சரியாகும். வயதுக்கு கொஞ்சம் ஏற்ற சில தொந்தரவுகள் இருந்தாலும் மருத்துவத்தால் குணமாகி நன்மை பயக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் வரும். வருமானம் உயரும். பெரிய தொழிலதிபர்களாக வரக்கூடிய ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.